வணக்கம். சரித்திரம் படைத்த சமர்க்கள நாயகன் பிரிகேடியர் பால்ராஜ் அண்ணாவின் நினைவு நாளான இன்று அவரது நினைவுகள் சுமந்து வருகின்றது இக்கவிதை. ஈழத்தின் இதயபூமியில் பூத்த செங்கதிரே அண்ணா லீமா. பள்ளி பருவத்தில் பார்வை தாண்டிய சிந்தையால் படித்தது புத்தகத்தை மட்டுமல்ல, பயத்தில் அடிமைப்பட்டு கிடந்த தமிழினத்தின் மனக்குமுறல்களையும் தான். இதயம் கனத்ததாலே ஈழக் கனவுக்குள் நனவாய் நுழைந்தார். இதயம் கனத்ததாலே ஈழக் கனவுக்குள் நனவாய் நுழைந்தார். தலைவனின் வழிவந்த தமிழினத்தின் தளபதியே, தலைவனின் வழிவந்த தமிழினத்தின் தளபதியே, நீ கண்ட களமுனைகள் ஒன்றாயிரண்டா? உன் கால்கள் கடந்து வந்த பாதைகளெங்கும் வெற்றி கொடிகளும் வீரத் தடங்களுமே. உன் கால்கள் கடந்து வந்த பாதைகளெங்கும் வெற்றி கொடிகளும் வீரத் தடங்களுமே. விதி ஆண்டவனால் விதிக்கப்பட்டதல்ல, தடைகளுக்கு மடை போட்டு உன் இன விடுதலைக்காய் போராடு. தடைகளுக்கு மடை போட்டு உன் இன விடுதலைக்காய் போராடு என சிம்மக் குரலில் நீ பயிற்றுவித்து உருவாக்கிய போராளிகள் ஓராயிரம். மக்களின் அன்பையும் தலைமையின் மதிப்பையும் மட்டுமா பெற்றவர் நீர்? எதிர் நிற்கப் பயந்தோடும் எதிரிகள் கூட உன் திறன் கண்டு வியந்தானே. மலை போல வெற்றிகளை தடையின்றி குவித்த சமர்க்கள நாயகனே, உம் வீரம் கண்டு வியக்காத நாடுண்டோ? மலை போல வெற்றிகளை தடையின்றி குவித்த சமர்க்கள நாயகனே, உம் வீரம் கண்டு வியக்காத நாடுண்டோ? ஆட்லரிகள் கனரகங்கள், ஊடறுப்புக்கள் ஓயா அலைகள், புலிப்பாய்ச்சல்கள் பொட்டி வியூகங்கள், அண்ணா உன் சாதனைகள் சொல்லிட வார்த்தைகள் இல்லை என்னிடம். அண்ணா உன் சாதனைகள் சொல்லிட வார்த்தைகள் இல்லை என்னிடம். தீச்சுவாளை முறியடிப்பால் தெரித்தோடிய எதிரிகளும் திரும்பி பார்த்து மார்தட்டி கொண்டான். தோல்வி கூட உன்னைப் போலோர் வீரனால் நிகழ்ந்ததென்று. தோல்வி கூட உன்னைப் போலோர் வீரனால் நிகழ்ந்ததென்று.
எதிரிகளால் வீழ்த்த முடியாத வீரன் நீ என்று அறிந்ததால் தானோ எமன் கூட அவன் வடிவில் வர பயந்தான். எதிரிகளால் வீழ்த்த முடியாத வீரன் நீ என்று அறிந்ததால் தானோ எமன் கூட அவன் வடிவில் வர பயந்தான். நீங்கள் இல்லாத சமர்க்களங்களில் எதிரிகளின் கைகள் உயர்ந்தனவா? நீங்கள் இல்லாத சமர்க்களங்களில் எதிரிகளின் கைகள் உயர்ந்தனவா? இயற்கை உன்னை அணைத்தால் என்ன? ஈழமுள்ளவரை உன் வீர வரலாறு பேசும். ஈழமுள்ளவரை உன் வீர வரலாறு பேசும். நன்றி.